ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் என்ன செய்யறது இல்ல, பார்க்கிறதே இல்ல. ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் பார்க்காம இருக்கிறதே இல்ல. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய வெளி தோற்றத்தை பார்ப்பதே இல்லை. நீங்க என்ன Dress உடுத்திருக்கிறீங்க, நீங்க என்ன அத்தர் போட்டிருக்கிறீங்க, நீங்க என்ன தொப்பி போட்டிருக்கிறீங்க, நீங்க என்ன பெரிய தாடி வச்சிருக்கிறீங்க, நீங்க என்ன அழகாக இருக்கிறீங்க என்று உங்களுடைய வெளி தோற்றத்தை அல்லாஹ் பார்ப்பதில்லை. வலா அம்வாலிக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் பார்ப்பதில்லை. ஹாஜியாரா இருக்கீங்களா? பத்து ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்களா? கோடிக்கணக்கில் ஜக்காத்து கொடுக்கிறீங்களா? உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குது? உன் பொருளாதாரத்தை அல்லாஹ் பார்ப்பதில்லை. இந்த ரெண்டையும் மனிதர்கள்ட்ட அல்லாஹ் பார்ப்பதே இல்லை.